ரஃபா மீதான இஸ்ரேலின் புதிய தாக்குதல்கள் காசா மக்களின் நிலைமைகளை மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளியிருக்கின்றன. பட்டினியால் கொல்லப்படுகின்ற காசா மக்களுக்கு நிவாரணம் வருவதற்கான ஒரே வழியாக எகிப்தின் வசமுள்ள ரஃபா வாயிலே இருந்து வந்தது. ஒரு இன அழித்தொழிப்புக்கான அனைத்து நடவடிக்கைகளும் காசாவில் நடந்தபோதும் மக்கள் தப்பி ஓட முடியாத வகையில் இந்த வாயில் மூடி வைக்கப்பட்டிருந்தது. இதனால் வெளியிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது கூட தடைப்பட்டிருந்தது. பல்வேறு தரப்புகளிலும் இருந்த மனிதாபிமான நெருக்குதல்களால் அவ்வப்போது இந்த வாயில் திறக்கப்பட்டு யானை பசிக்கு சோளப்பொறி வழங்கப்பட்டது. தற்போது அந்த வாயிலையும் எகிப்து இஸ்ரேலுக்கு தாரை வார்த்துவிட்டது. 200 நாட்களை தாண்டியும் ஹமாஸை தோற்கடிக்கவும் முடியாமல் தனது பணைய கைதிகளையும் மீட்டெடுக்க முடியாமல் இருக்கின்ற இஸ்ரேல் இவற்றுக்கு பதிலாக மனித படுகொலைகளை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் கத்தார் எகிப்து மத்தியஸ்தத்தில் கடந்த திங்களன்று வெளியிடப்பட்ட போர் நிறுத்த நிபந்தனைகளுக்கு ஹமாஸ் இணங்கியிருக்கின்றது. ஒவ்வொன்றும் 42 நாட்களை கொண்ட 3 கட்டங்களாக யுத்த நிறுத்தத்தை அமுலாக்குவது தொடர்பில் இந்த வரைவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. முதலாவது கட்டத்தில் தற்காலிகமாக யுத்தத்தை நிறுத்துவது, கிழக்கு பகுதியிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வாபஸ் பெறுவது, மனிதாபிமான உதவிகளுக்கு உபத்திரவம் செய்யாமல் இருப்பது, புலம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களை வீடு திரும்ப அனுமதிப்பது, ஒரு நாளுக்கு 10 மணித்தியாலங்கள் இஸ்ரேலிய விமானங்களும் ட்ரோன்களும் காசாவுக்கு மேலால் பறக்காமல் இருப்பது, பெண்கள், நோயாளிகள், 10 வயதுக்கு கீழும் 50 வயதுக்கு மேலும் உள்ள ஆண்கள் என 33 பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிப்பது, ஹமாஸ் விடுவிக்கும் பணைய கைதிகளாக உள்ள பொதுமக்கள் ஒவ்வொருவருக்கும் பகரமாக 30 பலஸ்தீனர்களையும் ஒவ்வொரு பெண் சிப்பாய்களுக்குமாக 50 பேரையும் இஸ்ரேலிய சிறையில் உள்ள பலஸ்தீனர்களை விடுவிப்பது, காசாவில் மீள்கட்டுமான பணிகளை ஆரம்பிப்பது, குறைந்தபட்சம் 60,000 தற்காலிக வீடுகளையும் 2 லட்சம் டென்ட்டுகளையும் காசாவுக்குள் வர அனுமதிப்பது. இரண்டாவது கட்டம், இராணுவ நடவடிக்கைகளை மொத்தமாக நிறுத்தி இஸ்ரேல் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும். எஞ்சியுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் சிப்பாய்களையும் பலஸ்தீன சிறை கைதிகளுக்கு பகரமாக விடுதலை செய்ய வேண்டும். மூன்றாவது கட்டம், எஞ்சியுள்ள அனைத்து கைதிகளையும் பணைய கைதிகளையும் பரிமாறிக்கொள்வது. 3 முதல் 5 வருட காலத்துக்கான காசா கட்டுமான பணிகளை ஆரம்பிப்பது. காசா மீதான முற்றுகையை முற்றாக நிறுத்துவது. ஹமாஸ் இந்த நிபந்தனைகளுக்கு இணங்குவதாக அறிவித்தாலும் இஸ்ரேல் ரஃபா எல்லையை கைப்பற்றி தனது கொடியை நாட்டியிருப்பது யுத்த நிறுத்தம் ஒன்றுக்கு இஸ்ரேல் தயாராக இல்லை என்பதை காட்டுகிறது.